அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sai HI-TECH nursery garden. இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முல்லை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான்கு விதமான முல்லை செடிகள் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய நர்சரிலையும் ஸ்டாக் இருக்குது. ஒவ்வொரு முல்லையை பற்றியும் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பச்சை முல்லை. ஏன் இதை வந்து பச்சை முல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய மொட்டுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பச்சையாக இருக்கும். இதனுடைய காம்புகளும் பாருங்கள், காம்புகளும் சரி இதனுடைய மொட்டுக்களுமே சரி இது பச்சை நிறத்தில் இருக்கிறதுனால தான் இது வந்து பச்சை மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு பெயர்கள் இருக்குங்க. அது என்னென்ன பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா ஊசி மல்லி, சன்னை மல்லி, பச்சை முல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விதமான பேரை வந்து சொல்லுவாங்க. யூஸ்வலாக இது வந்து எங்கே அதிகமாக விளைவிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், நாமக்கல், சேலம், அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல், திருச்சி இந்த மாதிரியான மாவட்டங்களில் அதிகமாக விளைவிக்கப்படக்கூடிய ஒரு முல்லை செடி அப்படின்னு சொன்னால் இந்த பச்சை முல்லைன்னு சொல்லக்கூடிய ரகங்கள் தான். இது வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 2 பிளான்ட் வச்சுருந்தா போதுமானது. இது வந்து ஒரு வகையான குத்துச்செடி தான். இந்த குத்துச்செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான கொத்து கொத்தான பூக்கள் வந்து கிடைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து பூக்கக்கூடிய நேரங்கள், பூக்கக்கூடிய காலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக உங்களுக்கு வந்து 9 மாதங்கள்லேருந்து 10 மாதங்கள் வந்து ஃப்ளவரிங் கொடுக்கும். 2 மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து கொடுக்காது. ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் பூக்களுடைய வரத்து கம்மியாக இருக்கும். இதனுடைய விலை எப்போ அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர், நவம்பரில் வந்து பார்த்திங்கன்னா பூக்களுடைய இது வந்து வரத்து கம்மியாயிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல வியாபாரமான நடக்கும். பட் ஆனால் ரேட் அதிகமாக இருக்கும். ஒரு பொருளானது எப்போ வந்து மார்க்கெட்டில் குறையுதோ அப்போ வந்து அதனுடைய விலை வந்து அதிகமாகும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம தங்கத்தை கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் பூக்களானது வந்து பார்த்திங்கன்னா அந்த நவம்பர், டிசம்பரில் வந்து பூக்களுடைய வரத்து குறைவாக இருக்கும். அப்போ வந்து ஒரு கிலோ 5000லேருந்து 6000, 7000 வரைக்குமே போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த வருஷம் கூட அந்த மாதிரியான போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மாடி தோட்டத்தில் செடிகள் வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 பிளான்ட் இருந்தாலே போதுமானதுங்க. இது ஒரு குத்து வகையான செடி. நீங்கள் 12க்கு 12 இல்லைன்னா 15க்கு 15ன்ற க்ரோ பேக்கில் இந்த பிளான்ட்ஸ் வந்து நீங்கள் பாட் பண்ணி இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடி மாதிரி படர விட மாதிரியான இடத்துல வச்சு வளர்த்துக்கலாம். அப்படி இல்லை குத்துச்செடியாகவே கூட வச்சுக்கலாங்க. பூக்கள் நீங்கள் எடுத்து விட்ட பிறகு கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு பூக்கள் வந்து இந்த மாதிரியான கொத்து கொத்தான பூக்கள் கிடைக்கும். நம்முடைய நர்சரியில் நம்ம ஹோல்சேலாகவும் சரி ரீட்டைலாகவும் பிளான்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பிளான்ட்ஸ் வாங்குறவங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துருவோம். நீங்கள் 1 2 வாங்கினீங்கன்னா ரீட்டைல் ப்ரைஸில் கொடுப்போம். நல்லா தரமான செடிகளாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டேஜில் கொடுப்போம். ஸோ இதுதான் வந்து பச்சை முல்லைக்கான ஒவ்வொரு விஷயங்களுமே நான் வந்து பகிர்ந்திருக்கேன். பச்சை முல்லையில் நீங்கள் பயிரிட்டு லாபம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு நல்ல லாபகரமான தொழில் தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 வருஷத்துலேருந்து ஒரு 15 வருஷம், 20 வருஷமே கூட லைஃப் வரும். அந்த செடியினுடைய பக்குவம் வந்து நம்ம பராமரிக்கிறதை பொறுத்து தான் கிடைக்கும்.
ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தான், பெரிய கேரிங் பண்ண தேவையில்லை. நிறைய பூக்கள் வேணும் ஒரு விவசாயம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பச்சை முல்லையை ட்ரை பண்ணலாம். யூஸ்வலாக நம்ம எந்த மாவட்டத்தில் இருக்கோம், அந்த மாவட்டத்தில் எந்த முல்லை ஃபேமஸாக இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்த்துட்டு விவசாயம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, நம்ம ஒரு பொருளை விளைவிக்கிறது கஷ்டப்பட்டு விளைவிச்சிருவோம், அது சரியான மார்க்கெட் இல்லைன்ற பட்சத்தில் என்ன ஆகும்னா நமக்கு சரியான அவ்வளோ கஷ்டப்பட்டது வீண் போயிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பச்சை முல்லையை பற்றி விவசாயம் பண்ணணும் இல்லை ஆர்வம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை பற்றி டவுட் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுவோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பால் முல்லை. இந்த பால் முல்லையானது வந்து பார்த்திங்கன்னா இலை வந்து ரொம்பவே ஹார்ட்னஸாக இருக்கும். முல்லை செடிகள்னு சொன்னாலே ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ மெச்சூர்டாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான பிளான்ஸாக தான் இருக்கும். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இது திருவண்ணாமலையிலையும் திருச்சி சைடும் அதிகமாக பயிரிடுவாங்க. விழுப்புரம் இந்த மாதிரியான மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பால் முல்லையுடைய விவசாயம் அதிகமாக வந்து இருக்கும். யூஸ்வலாக நான் பார்த்த வரைக்கும் திருவண்ணாமலையில் தான் பால் முல்லை ஃபேமஸுங்க. ஸோ இந்த முல்லை வந்து ரொம்பவே ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இதனுடைய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குங்க. ஸோ ஒரு பூக்கள் வந்து பறிக்கலாம். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா பச்சை முல்லையை கம்பேர் பண்ணும்போது மொட்டு வந்து பெருசாக இருக்கும். யூஸ்வலாக கேட்குறது சார் பச்சை முல்லைக்கு பால் முல்லைக்கு என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருப்பாங்க. பால் முல்லை வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய மொட்டுக்கள் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். பூக்கிறது வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், பச்சை முல்லையில் நம்ம ஒரு பூக்கள் அறுக்கிறோம். பாருங்கள், இது பச்சை முல்லை, இது வந்து பால் முல்லை. ஓகேங்களா? பால் முல்லை இது கொஞ்சம் மொட்டு பெருசாக இருக்கும். ஓகேங்களா? பால் முல்லையானது மொட்டுக்கள் பாருங்கள், இது பால் முல்லை, இது பச்சை முல்லை. ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டுமே ஒரே அளவில் தான் பூக்களுடைய லென்த் இருக்கும். மொட்டுக்கள் மட்டும்தான் மாறுபடும். அதனால் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பால் முல்லைக்கும் பச்சை முல்லைக்கும் உள்ள வேறுபாடை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் போதுமானதுங்க. ஸோ இவ்வளோ தான். பால் முல்லை விவசாயம் பண்ணணும் அப்படின்னாலும் ரெண்டுத்துக்கும் அஸ்யூஷுவல் ஒரே மாதிரி தான். ஒரு சென்ட்டுக்கு வந்து நீங்கள் 6 செடியிலிருந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து 12 செடிகள் தேவைப்படுங்க. 6 அடிக்கு நம்ம ஒரு செடி வச்சோம் அப்படின்னா 12 செடி தேவைப்படும். ஒரு ஒருத்தர் ஒரே மாதிரி விவசாயம் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல 2 செடி வைப்பாங்க, ஒரு இடத்துல ஒரு செடி வைப்பாங்க. அது உங்கள் விஷயம், உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி அந்த செடிகளை நீங்கள் வளர்த்துக்கலாம். பட் நீங்கள் 2 செடி வச்சாலும் ஒரு செடி வச்சாலும் ஒரே டைமில் தான் நம்ம பராமரிக்க போகிறோம். ஆனால் வந்து முல்லை செடியை பொறுத்த வரைக்கும் படர்ந்து வளர்ந்தால் மட்டும்தான் நமக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். உங்களுக்கு லாபம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு பிறகு தான் உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமான தொழிலாக இருக்கும். எந்த ஒரு தொழில் பண்ணிங்கனாலும் முதல் வருடம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதன் பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல வருவாயே கிடைக்குங்க. பால் முல்லை வந்து பார்த்திங்கன்னா இலைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் எல்லோயிஷ் மாதிரியும் க்ரீனிஷ் மாதிரி இருக்கும். ஸ்டெம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. செடி பார்த்து வாங்கும் போது பால் முல்லையா பச்சை முல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இலைகளை வந்து வச்சு நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். பச்சை முல்லை இலைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், ரொம்பவே க்ரீனிஷாக இருக்கும். பால் முல்லையானது இலைகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் ஹார்ட்னஸாக இருக்கும். பார்க்குறதுக்கே நீங்கள் கொஞ்சம் ஹார்ட்னஸாக இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம பால் முல்லையா பச்சை முல்லையான்னு கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா பூக்களுடைய மொட்டுக்களை வச்சியுமே நம்ம பால் முல்லையா பச்சை முல்லையா அப்படின்றத கண்டுபிடிச்சிக்க முடியுங்க.
நம்ம அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சிறுமுல்லை. இந்த சிறுமுல்லை வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு ஏற்றதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது விவசாயம் பண்ணுறதுக்கு சிறந்தது இல்லைங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் முல்லையும் பச்சை முல்லையும் நம்மளால் வந்து ஈஸியாக பறித்து மார்க்கெட்டில் கொடுத்து நல்லா ஒரு ரிட்டர்ன் பார்க்க முடியும். ஆனால் அந்த சிறுமுல்லை வந்து நிறைய பேர் வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. ஒரு வீட்டு தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி நண்பர்கள் வந்து இந்த செடியை வாங்குறது ரொம்பவே சிறந்தது. மார்க்கெட்லேயும் இதை வந்து பெருசாக வந்து விரும்ப மாட்டாங்க. எதுக்காக அப்படின்னா இதை வந்து பூக்கள் ரொம்பவே சின்னதாக இருக்கும். அந்த பூக்களை வந்து நம்ம எடுத்து கட்டி இது பண்ணுறது முடியாத விஷயங்க. ஆனால் ஃப்ரேக்ரன்ஸ் வந்து அஸ் யூஷுவல் மூணுத்துக்கும் வித்தியாசம் மாறுபடும். பட் நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். முல்லை செடி அப்படின்னு சொல்லிட்டிங்கனாவே எல்லாத்துலேயுமே முல்லையா பூ அதனுடைய வாசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். பெண்கள் அப்படின்னு சொன்னாலே யாருமே இந்த முல்லை செடிகளை விரும்பாத பெண்களே கிடையாதுன்னு சொல்லலாம். பெண்களுக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கும். ஏன்னா அதிக பூக்கள் வந்து பெண்கள் தான் அணிகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாமிக்கும் அதிக பூக்களை நம்ம இது பண்ணுவோம். சாமியும் பெண்களும் ஒன்றுன்ற மாதிரி தான். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக பூக்கள் வந்து இவங்களுக்காக தான் இறைவன் வந்து படைக்கப்பட்டதாக இருக்குங்க. பூக்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே மென்மையாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த முல்லை செடி அப்படின்னாலும் சரி, இந்த முல்லை பூக்கள்னாலும் ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும். எல்லாமே நம்ம பார்த்த வரைக்கும் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய முல்லைகளாக தான் பூக்களாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா வெண்மை அப்படின்னா அந்த தூய்மை, அதை பற்றி தான் பேசுவாங்க. நம்மளுடைய ஒரு சமாதானத்துக்கு ஈக்குவல் தான் இந்த வெண்மை நிறங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்கும். ஸோ இந்த மூணு பிளான்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாடி தோட்டத்துக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ரொம்பவே தரமான செடிகளாக இருக்குது. பச்சை முல்லையும் பால் முல்லையும் விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற ரகங்கள். இந்த சிறுமுல்லை உங்களுக்கு மாடி தோட்டமோ இல்லை தரைவழி தோட்டமோ 1-2 செடி வைக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ நீங்கள் செடிகள் வாங்கும் போதும் பார்த்து வாங்குறது ரொம்பவே நல்லது. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நித்திய முல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நித்திய மல்லி, சந்தன முல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம் தான். ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு பிளான்ஸு. ஸோ இதனுடைய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெண்மை நிறத்தில் தான் வருங்க. இந்த செடியை வந்து நீங்கள் கொடியாக பயன்படுத்திக்கலாம். தினமும் பூ ஊற்றுட்டே இருக்கும். அதுக்கு தான் இது பேர் வந்து நித்திய மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்கும். பூக்கள் வந்து பெரிய பெரிய பூக்களாக பூக்குங்க. நீங்கள் கொடி மாதிரி ஏற்றி விட்டு கூட ஒரு சின்ன இடம் இருந்தாலுமே இந்த செடியை உங்களால் வளர்த்துக்க முடியும். அந்த மாதிரி ஒரு பிளான்ட் தான் இந்த சந்தன முல்லை, நித்திய மல்லின்னு சொல்லக்கூடிய முல்லை. இந்த பிளான்ட்டுமே நம்முடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. இதை வந்து விவசாயம் பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு வீட்டுக்கு முன்னாடி கிரிப்பராக பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நிறைய நண்பர்கள் கேட்பாங்க, சார் இது எல்லாமே குத்து செடியாக இல்லை இது எல்லாமே கொடி டைப்பா அப்படின்ட்டு. ஸோ ஒரு செடியை நம்ம விருப்பப்பட்ட வடிவத்துக்கு நம்ம கொண்டு வரலாங்க. அது எல்லாமே நம்மளுடைய முயற்சியில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் குத்து செடியை வளர்க்குறதும் உங்களுடைய கையில் தான், இல்லை கொடி டைப்பாக வளர்க்குறதும் உங்களுடைய கையில் தான். ஒரு பூச்செடிகளை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா பூக்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அதை கட் பண்ணி விடணும். அதன் பிறகு தான் நிறைய துளிர் எடுத்து நிறைய பூக்களை வந்து கொடுக்கும். பாருங்கள். ஸோ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், நம்ம இங்கே கட் பண்ணி விட்டுறதுனால தான் இங்கே வந்து நிறைய பிரான்ச் ஸ்டார்ட் ஆகி நிறைய பூக்கள் எடுத்துருக்கு பாருங்கள். சரிங்களா? விவசாயம் பண்ணுறதுக்கு திரும்ப திரும்ப நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன், பால் முல்லையும் பச்சை முல்லையும் மட்டுமே சிறந்த ரகமாக கருதப்படுது.
இதை மட்டும்தான் நம்மளால் விவசாயம் பண்ண முடியும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் நம்மளுடைய நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த 4 முல்லை செடிகளும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் 300 ருபீஸில் இது காம்போவாக நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். ரொம்பவே இந்த செடியை நீங்கள் ஈஸியாக வளர்க்க முடியும். இதுக்கு மண் கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மண் வந்து பார்த்திங்கன்னா 60லேருந்து 70%, கொக்கோ பீட் இருந்தால் பயன்படுத்துங்க, அது இல்லைன்னா பரவாயில்ல. வெர்மி கம்போஸ்ட், வேப்பம் புண்ணாக்கு சும்மா உங்களுக்கு ஒரு 10 கிராம் அளவுக்கு இருந்தால் போதுமானது. இது மூணையும் மிக்ஸ் பண்ணி பாட் பண்ணி நீங்கள் 15க்கு 15 இல்லை 12க்கு 12 இந்த மாதிரியான இது பண்ணலாம். இல்லை உங்களை ஒரு பாட்டில் தான் வளர்க்கணும் அப்படின்னீங்கன்னா, ஸோ ஒரு நல்ல பெரிய பிளான்ட்டாக இருக்குது, மெச்சூர்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 14 இன்ச்சில் போட்டு ஈஸியாக பராமரிக்க முடியும். உங்களுக்கு மாடி தோட்டத்துக்கு கண்டிப்பாக சிறந்த முல்லை ரகங்களாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததா இல்லையா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை பொறுத்து தான் நான் அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு முல்லை செடிகளை பற்றியும் நம்ம அடுத்தடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான முல்லை செடிகள் வேணும், இல்லை மல்லி செடிகளுமே நம்மளுடைய நர்சரியில் ஒரு 30க்கும் மேற்பட்ட மல்லி செடிகள் வச்சுருக்கோம். கேட்லாக்கு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான பிளான்ஸை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நன்றிங்க.